ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம்.
அத்தியாயம் 7. வேலையின் முதல் நாள் எந்தவித பிரச்சனையும் இன்றி கழிய ஒருவித மன நிம்மதியுடன் வீடு வந்து சேர்ந்தாள் சக்தி. அதிலும் தான் இருக்கும் டிபார்ட்மெண்ட் முழுவதும் பெண்களாக இருக்க பாதுகாப்பாக உணர்ந்தாள். ரேணு வரும் வரை காத்திருந்து அவளிடம் தனது முதல் நாள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டவள், அண்ணனுக்கு தான் thanks சொல்லணும் ரேணு, எனக்கு புது ஆஃபீஸ் ரொம்ப பழகின இடம் போல இயல்பாக இருக்க முடியுது. ஆனால் என்ன, என்னோட டீம் லீடர் மட்டும் கொஞ்சம் கடுப்பான ஆளாக இருக்காங்க. அவள் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்திலும் நிம்மதியிலும் ரேணுவின் மனம் நெகிழ்ந்தது. அதே சமயம் கேசவனும் அவளும் ஒன்று சேர்ந்தால் நன்றாக இருக்கும் என்று மனம் பிரார்த்திக்க ஆரம்பித்தது. அன்று முழுவதும் மிகுந்த உற்சாகத்துடனே சுற்றி கொண்டிருந்தாள். மறுநாள் காலை சுறுசுறுப்பாக அனைவருக்கும் முன்பு கிளம்பி நின்றவளைக் கண்டு கணவனும் மனைவியும் தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். அதிலும் நமிதாவிடம் தனது திறமையை நிரூபித்துவிட வேண்டும் என்கிற ஆர்வம் அதிகமாக இருந்தது. அதனால் கல்பனா கொடுத்தவற்றையெல்லாம் பொறுமையாக படித்து அவள் சொன்னபடி செய்து கொடுத்தாள். மெல்ல அங்கிருந்த பெண்கள் அனைவரும் அவளிடம் பேசி பழகலாயினர். உணவு இடைவேளையின் போது அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்த சக்தி தனது கூட்டை விட்டு வெளியே வர ஆரம்பித்தாள். கடந்த 3 வருடங்களாக பல சூழல்களை கடந்து வந்திருந்தவளின் மனம் தன்னுள்ளே பல காயங்களை பொத்தி வைத்து அதை ஆறவிடாமல் வைத்திருந்தது. ரேணுவின் குடும்பத்தினருடன் இருக்கும் பொழுது இயல்பாக இருப்பது போல் இருந்தாலும் தனதறையில் முடங்கும் பொழுது பழைய நினைவுகள் வந்து அவளை உறங்க விடாமல் செய்யும். அதிலும் கேசவனின் நினைவுகளை மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் தனக்குள்ளேயே பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாள். இங்கு வந்து 2 நாட்களாக தன்னை சுற்றி இருக்கும் பெண்களிடம் பழக ஆரம்பித்த பிறகு சற்றே தன்னை மறந்து ஊரிலிருந்த சக்தி திரும்பியிருந்தாள். இவை அனைத்தையும் தனது அறையில் இருந்தபடி கவனித்துக் கொண்டிருந்தான் கேசவன். அவளின் போராட்டத்தை அறிந்தவனுக்கு அனைத்தையும் மறந்து தன்னை ஏற்றுக்கொள்ள இந்த மாற்றம் தேவை என்று நினைத்தான். தன்னை எண்ணி தனக்குத்தானே சிரித்து கொண்டான். எப்படி இருந்த ஆதிகேசவன் இன்று ஒரு பெண்ணின் மனதை கவர போராட வேண்டியிருக்கிறது. சென்னை மாநகரையே அலற வைத்து கொண்டிருந்தவன் தனது கம்பெனியிலேயே திருட்டுத்தனமாக வந்து போகும் நிலைக்கு வந்திருக்கிறான் என்று எண்ணியபடி மெல்லிய புன்னகையுடன் தலையை கோதிக்கொண்டான். இப்போல்லாம் ஓவர வெக்கமாக இருக்கு, முடியலடா சாமி என்றவன், கேசவா, ஒரு முக்கியமான காரியம், அதை நீ இல்லாமல் செய்ய முடியாது என்றான் சீரியஸான முகத்துடன்.
என்ன விஷயம்? ஹசன் பிரதர்ஸ் நாம தான் செஞ்சதுன்னு மோப்பம் பிடிச்சிட்டு நம்ம ஃபேக்ட்ரியில் கலாட்டா பண்ண ஆட்களை இறக்கி இருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. வெட்க புன்னகையும் இலகிய முகமுமாக இருந்தவனது முகம் இறுகி போக, ஒதுங்கி போக நினைச்சாலும் விடமாட்டானுங்க என்று அழுத்து கொண்டவன், வண்டி எடு கார்த்தி, போய் பார்த்துருவோம். எங்க ஃபேக்ட்ரிக்கா? அவனை கண்டு மர்ம புன்னகை புரிந்தவன், அங்கே எதுக்கு, அவனுங்க ஆஃபீஸுக்கு தான் போகணும் என்று குண்டை போட்டான். வாட், அவனுங்க ஆஃபீஸுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துவோம்? அவனை முறைத்து, வேண்டாம் கேசவா, உன் பேச்சுவார்த்தை என்னன்னு தெரிஞ்சவனா, நீ சக்திக்காக அனைத்தையும் விட்டுட்டேன்னு சொன்ன, அதை மறந்துடாத. சத்தமாக சிரித்து, நிஜமாவே பேச்சுவார்த்தை மட்டும்தாண்டா, நான் பழைய கேசவன் இல்லை என்று கூறி கண் சுமிட்டினான். யாரு நீ? அதானா பார்த்தேன் அந்த சூப்பர் மார்க்கெட் மேனேஜர் ஓடிய ஓட்டத்தை. சரி விடு, என்ன பண்ண போற அதை சொல்லு. வண்டியை எடு சொல்கிறேன், நான் எதுவும் செய்ய போகிறதில்ல, இனி எல்லாமே நீதான் என்றான் கேலியுடன். அவனை முறைத்து கொண்டே இருவரும் வெளியேற, ஆக நீ காதல் மன்னனாக நான் ரவுடி ஆகணும் அதானே? குறுஞ்சிரிப்புடன் காரில் ஏறியவர்கள் ஹசன் பிரதர்ஸ் ஆஃபீஸ் வாயிலில் சென்று நின்றார்கள். போகும் வழியிலேயே கார்த்திக்கிற்கு என்ன செய்ய வேண்டும் என்று வரிசையாக உத்தரவுகளை பிறப்பித்தவன் அமைதியாக காரிலிருந்து இறங்கி அலுவலகத்திற்குள் நுழைந்தான். ரிசப்ஷனிஸ்டிடம் முதலாளியை பார்க்க வேண்டும் என்று கூற அவள் முதலாளியிடம் கேட்க அனுமதி மறுக்கப்பட்டது. ஆதித்யா வந்திருக்கேன்னு சொல்லுங்க, உங்கள் முதலாளியே கூப்பிடுவார் என்றான் இறுக்கமான குரலில். அதே போல அவள் போனில் விவரத்தை தெரிவிக்க அடுத்த நிமிடம் அனுமதி வழங்கப்பட்டது. ஒருவித இளம் புன்னகையுடன் அவளை கடந்து சென்றவன் கார்த்திக்கை பார்த்து கண் சிமிட்டு விட்டு கேம் ஸ்டார்ட்ஸ் now என்றான். அவனோ நீ அடங்க மாட்ட என்று கடுப்படித்துவிட்டு ஹசன் பிரதர்ஸ் முதலாளியின் அறைக்குள் நுழைந்தார்கள். அவர்களை கண்டதும் எழுந்த Abu Hasan, welcome to my office Aditya என்றான் கிண்டலான தொனியில். அறையை சுற்றி பார்த்துவிட்டு அவன் எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்ட கேசவன், அப்புறம் ரெய்டெல்லாம் எப்படி போச்சு அபு? அவனோ மேஜை மீது இரு கைகளையும் ஊன்றி கேசவனை ஆழ்ந்து பார்த்துவிட்டு, இடம் தெரியாமல் காலை வைக்கிற ஆதித்யா, நீ இந்த ஊருக்கு புதுசு, நான் இங்கேயே பிறந்து வளர்ந்தவன், என்னிடம் வாலாட்டாத என்றான் மிரட்டலாக. அவனது பேச்சை கேட்டு இதழில் புன்னகை மலர நன்றாக நாற்காலியில் சாய்ந்தமர்ந்தவன், இந்த சிங்கம் இருக்கே அது தான் இருக்கிற இடத்துல அதுதான் ராஜாவாக இருக்குமா, அது போல தான் நானெல்லாம் அசையவே ஆரம்பிக்கலை, அதுக்கே உனக்கு உடம்பெல்லாம் ஆடுது. வேண்டாம் அபு, நாம் நல்ல விதமாக சொல்லும்போதே கொஞ்சம் ஒதுங்கி போயிடு, என் வழியில் நான் போயிட்டுருக்கேன், குறுக்க வந்தால் நடக்கிறதுக்கு நான் பொறுப்பில்லை. அவனும் தனது கூரிய விழிகளால் கேசவனை அளவெடுத்து, என்னுடைய ஆஃபீஸ்லேயே வந்து என்ன மிரட்டுற பாத்தியா, உன்னுடைய தில்லை நான் பாராட்டுறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் ஃபேக்ட்ரி எல்லாம் கொழுந்து விட்டு எரிய போகுது என்றான் விகாரமான சிரிப்புடன். அதை பார்த்து கார்த்திக்கும் கேசவனும் சிரித்து கொண்டு, நான் உன் ஆஃபீஸுக்கு எதுக்கு வந்தேன்னு யோசிக்காமல் என்கிட்ட சவால் விடுற பத்தியா? உன் அறிவை கண்டு வியக்கிறேன் அபு என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அபுவின் ஃபோன் அடிக்க எரிச்சலுடன் எடுத்தவனின் முகம் பேயறைந்தது போல் ஆனது. சட்டென்று எழுந்து கொண்ட கேசவன், கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது என்னோட ஃபேக்டரியில் அபு, உன்னோடது தான். சீக்கிரம் போனீன்னா மிச்சம் மீதியாவது காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று அங்கிருந்து வெளியேறினான். அதுவரை திகைத்து நின்ற அபுஹசன் அவசரமாக தனது ஃபேக்டரியை பிடித்திருந்த நெருப்பை அணைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்தபடி அங்கிருந்து ஓடினான். அதைக் கண்டு சிரித்தபடி இருவரும் ஆபீஸ் வந்து சேர்ந்தனர். கார்த்திக் முன்னே சென்றுவிட மெல்ல நடந்து வந்து கொண்டிருந்தவனின் பார்வையில் விழுந்தாள் சக்தி. கல்பனாவுடன் பேசிக் கொண்டிருந்தவளை அவனது பார்வை ஆராய்ந்தது. தான் முதன் முதலாக பார்த்த போது இருந்ததற்கும் இப்பொழுது அவளது தோற்றத்தில் தெரிந்த மாற்றத்தையும் உள்வாங்கிக் கொண்டவனால் அங்கிருந்து நகர முடியாமல் போனது. அங்குலம் அங்குலமாக அவளை அளவெடுத்து கொண்டிருந்தான். சட்டென்று தான் இருந்த திசையில் அவளது பார்வை விழவும் அவசரமாக தன்னை மறைத்து கொண்டான். கல்பனாவுடன் பேசிக் கொண்டிருந்தவளுக்கு தன்னை யாரோ பார்த்து கொண்டிருப்பது போல தோன்ற அவசரமாக பார்வையை சுழல விட்டாள். அப்பொழுது ஓரிடத்தில் யாரோ தன்னை மறைத்து கொள்வது போல தோன்ற கல்பனாவிடம் சொல்லிவிட்டு அங்கே சென்று பார்த்தாள். கேசவனோ அவள் வருவதைக் கண்டு அவசரமாக அங்கிருந்து சென்றிருந்தான். அங்கு யாரும் இல்லாமல் இருக்கவும் யோசனையுடனே திரும்பி திரும்பி பார்த்துவிட்டு தனது இடத்திற்கு வந்தாள். தனது அறைக்குள் நுழைந்த கேசவனோ உஃப் என்று ஊதிக்கொண்டவன், இன்னைக்கு அவ கண்ணில் சிக்கியிருந்தால் நிலைமை ரொம்ப மோசமாக போயிருக்கும் என்று எண்ணிக்கொண்டான். அடுத்து வந்த ஒரு வாரமும் இவர்களின் கண்ணாமூச்சி தொடர்ந்து கொண்டே இருந்தது. தனது அறையில் இருந்த கேமராவில் பார்ப்பதோடு அல்லாமல் நேராக பார்க்க விருப்பப்பட்டு அவ்வப்போது பார்த்து சென்றவனின் பார்வையை உணர்ந்து கொண்டாள் சக்தி. தன்னை யாரோ அடிக்கடி உற்று நோக்குவது போல தோன்ற சுற்றுப்புறத்தை ஆராயத் தொடங்கினாள். ஆனால் அங்கு எதுவுமே தவறாக தெரியவில்லை. அதே சமயம் அந்த பார்வை தன்னை தொடர்வது மட்டும் நிறுத்தவே இல்லை. ஒருவித அசௌகரிய நிலைக்கு போய்க் கொண்டிருந்தாள். அது ஒரு பக்கம் இருக்க, நமிதா வேறு அவளுக்கு அடிக்கடி அதிக வேலை கொடுத்து படுத்தி கொண்டிருந்தாள். கல்பனாவிற்கு அழைத்து சக்தியை தனது அறைக்கு வரும்படி பணிந்தாள் நமிதா. மெல்ல அரைக்கதவை தட்டுவிட்டு உள்ளே நுழைந்த மறு நிமிடம் சக்தியின் முகத்தின் மீது வந்து விழுந்தது அந்த ஃபைல். ஒரு ஃபைலை ஒழுங்காக பார்க்க தெரியல, வேலையில் சேர்ந்து 15 நாள் ஆச்சு, உனக்கெல்லாம் சிபாரிசில் மட்டும்தான் வேலை கிடைக்கும் என்று ஏகத்துக்கு எதிர்க்கிற ஆரம்பித்தாள். பிறந்ததிலிருந்து யாரிடமும் அதனால் வரை இப்படி ஒரு உதாசீனத்தையோ திட்டையோ கேட்டது இல்லை. அதிலும் ஃபைலை தூக்கி முகத்தில் அடித்து நமிதா சொன்னதும் தன்னையும் மீறி கண்ணீர் கன்னங்களில் உருண்டோட ஆரம்பித்தது. அதை கண்டதும் மேலும் கோபமானவள், முதல்ல அந்த அழுகையை நிறுத்து சக்தி, ஃபைலை என்ன எடுத்து என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு செக் பண்ணு, என் முன்னாடி இந்த சீனெல்லாம் போடாத என்று கடுகடுத்தாள். சாரி மேம் என்றவள் குனிந்து அந்த ஃபைலை எடுத்தாள். அவளை நிமிர்ந்தும் பாராது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபைல்ஸ் ரூமில் 3வது ரேக்கில் இது சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் உள்ள ஃபைல் இருக்கும், அதை எடுத்து வச்சு செக் பண்ணு, you may கோ என்று விரட்டினாள். அவளிடம் தலையாட்டி விட்டு கலங்கிய கண்களை அவள் அறியாமல் துடைத்து கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். நடந்தவைகளை தனது அறையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த கார்த்திக் வேகமாக எழுந்து சென்று கேசவன் முன்பு நின்றான். அவனோ மும்முரமாக கணினியில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். நான் அப்போவே சொன்னேன் கேசவா, இந்த நமிதா கிட்ட சக்தியை விடாதேன்னு என்றான் கோபமாக. மெல்ல தலையை உயர்த்தி என்ன பிரச்சனை என்றான் நிதானமாக. ஃபைலை தூக்கி முகத்தில் அடிக்கிறா, பாவம் சக்தி கலங்கி போச்சு. அதை கேட்டதும் லேசாக முஷ்டி இருக யோசித்தவன், இப்போ எங்கே இருக்கா? ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபைல்ஸ் ரூமுக்கு அனுப்பி வச்சிருக்கா கிராதகி என்றான் எரிச்சலாக. அங்கேயா? லைட் இருக்காதே என்று இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டவன், நீ அங்கே யாரும் வராமல் பார்த்துக்கோ என்றபடி கதவருகே சென்றான். அவனது வேகத்தைக் கண்டு அயர்ந்து போன கார்த்திக், கேசவா நில்லு, சக்தி முன்னாடி போய் நிற்க போறியா என்றான் பதட்டமாக. திரும்பியும் பாராது, நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்ன வேலையை நீ செய் என்று விட்டு விறுவிறுவென்று ஃபைல்ஸ் ரூம் நோக்கி ஓடினான். என்ன வேலை பார்க்க சொல்கிற கேசவா? நீ போகிற வேகத்தை பார்த்தா அங்கே ஒரு ரொமான்ஸ் சீனை எதிர்பார்க்குறேன் என்று பெருமூச்சு விட்டவன், நமக்கு அதெல்லாம் வாய்ப்பில்லை ராசா என்று புலம்பிக் கொண்டே தன் வேலையில் ஈடுபட்டான். சிறிய குண்டு பல்பு மட்டும் மாட்டப்பட்ட அந்த ரூமில் வரிசையாக அடுக்கப்பட்டிருந்த ஃபைல்ஸ் ரேக்கை பார்த்து கொண்டே மெல்ல முன்னேறினாள். மனமும், இவ்வளவு பெரிய ஆஃபீஸில் இப்படி ஒரு இடமா, இதையும் கொஞ்சம் நல்லா வச்சிருந்திருக்கலாம் என்று எண்ணியபடியே நடந்தாள். அதே சமயம் நமிதா தன்னிடம் நடந்து கொண்ட முறையை எண்ணி அழுகி வர அங்கிருந்த சுவற்றின் மீது சாய்ந்து கண்ணீர் விட்டாள். இங்கு யாரும் தனது அழுகையை காண முடியாது என்கிற எண்ணத்தில் தாராளமாக கண்ணீர் கன்னங்களில் வழிந்தோடியது. சற்று நேரம் அப்படியே நின்றவளைக் கண்டு வருந்தியபடி ஒரு ஓரமாக மறைந்து நின்றான் கேசவன். அப்பொழுது அங்கு எரிந்து கொண்டிருந்த ஒற்றை பல்பும் கண் சிமிட்டி படார் என்று அணைந்து போனது. அதில் சற்றே பயந்து போனவள் பதட்டத்துடன் அங்கிருந்து வெளியேற நினைக்க அவளது காலை பிராண்டி விட்டு பெருச்சாளி ஒன்று விழுந்தடித்து ஓடியது. அதில் மேலும் பயந்து போனவள் வீல் என்று அலறிக்கொண்டு கண்மண் தெரியாமல் எல்லாவற்றின் மீதும் இடித்து கொண்டு ஓட முயன்றாள். அவளின் நிலையை உணர்ந்து கொண்டவன் படுவேகமாக பாய்ந்து தன் நெஞ்சோடு இழுத்தணைத்து கொண்டு ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல என்று முதுகை வருடி கொடுத்தான். யாரோ தன்னை பிடித்திருக்கிறார்கள் என்ற பயத்தில் அவனிடமிருந்து விடுபட போராடி அவனது குரல் கேட்டதும் தன்னையும் மீறி அவனோடு ஒன்றிக்கொண்டாள். உடலில் நடுக்கம் இருக்க அவனது இறுகிய அணைப்பு உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லாமல் சொல்ல நமிதா திட்டியது எல்லாம் சேர்ந்து கொள்ள அவன் மார்பிலேயே கண்ணீர் சிந்த ஆரம்பித்தாள். அவளது நிலையை உணர்ந்தவன் எதுவும் பேசாமல் தன்னோடு இறுக்கிக் கொண்டு ஆறுதலாக நின்றான். சற்று நேரம் வரை தன்னை மறந்து அழுது தீர்த்தவள் சுயத்திற்கு வர அவசரமாக அவனை விட்டு விலகினாள். தெளிந்து விட்டாள் என்பதை உணர்ந்து கொண்டவன் பட்டென்று அங்கிருந்து வெளியேறினான். அவன் சென்ற சற்று நேரத்தில் அங்கு வெளிச்சம் வர கல்பனா அவசரமாக கையில் டார்ச்சுடன் வந்து நின்றாள். கலங்கிய கண்களுடன் நின்றவளை பரிதாபமாக பார்த்து, பயந்துட்டியா சக்தி? சாரி, டார்ச்சு தேடி எடுத்துட்டு வர லேட் ஆகிடுச்சு என்றாள். அவளோ சற்று முன் நடந்த நிகழ்வின் தாக்கத்திலிருந்து வெளிவராமல், எங்கிருந்து வந்தான்? அவனும் இங்கே தான் இருக்கானா? தன்னை பார்த்து கொண்டிருப்பது அவன்தானா என்கிற கேள்வியுடன் நின்றாள். அவளை தொட்டு உலுக்கிய கல்பனா, என்ன சக்தி, பயந்துட்டியா என்றாள். ஆமாம், இருட்டில் எதுவோ மேலே விழுந்து பிராண்டிட்டு வேற போச்சு என்று தனது காலை காண்பித்தாள். குனிந்து அதை பார்த்துவிட்டு, அச்சுச்சோ, பெருச்சாலி இங்கே நிறைய உண்டு சக்தி, நீ வா, நம்ம மெடிசன் ரூம் போய் அதுக்கு மருந்து போட்டு வந்துடுவோம் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றாள். அவளோ கேசவனின் நினைவிலேயே, இங்கே எப்படி வந்தான், இங்கே எதுவும் வேலை செய்கிறானா, அவனுக்கு கத்தி எடுத்துக்கிட்டு ரோட்டில் யாரையாவது ஓட ஓட விரட்டி கொல்லத்தானே தெரியும் என்று அவன் கையில் உருகி நின்றதை எண்ணி வெட்கமும் அடைந்தாள். மருந்து போட்டுக்கொண்டு தனது சீட்டிற்கு வந்தமர்ந்த பின்பும் அவனது நினைவே எழ மெல்ல கல்பனாவிடம் சென்று, இங்கே ஆதிகேசவன்னு யாரும் வேலை செய்கிறாங்களா என்று விசாரித்தாள். அப்படி யாரும் இல்லையே. அவள் அப்படி சொன்னதும் உள்ளுக்குள் பயமிழ, அப்போ வேற யார் கையிலேயோ மயங்கி நின்றனா? நிச்சயம் இருக்காது, அது அவன் குரல்தான் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாலும் குழம்பியே இருந்தாள். கேசவனோ சாய்வு நாற்காலியில் இரு கைகளையும் தலைக்கு பின்னே கட்டிக்கொண்டு கண்மூடி அமர்ந்திருந்தான். அவளை ஆறுதல் படுத்தியதில் ஒருவித நிம்மதி வந்திருந்தது. அவள் தன்னை கண்டு கொண்டதில் என்றாவது ஒரு நாள் தன்னை ஏற்றுக்கொள்வாள் என்கிற எண்ணமும் உறுதியானது. அதில் முகமிளக அமர்ந்திருந்தவனை கண்டு, என்னடா அந்த பெருச்சாலியை முடிச்சிட்டியா? இந்நேரம் அது சொர்க்கத்துக்கு போயிருக்குமே என்று கேட்டபடி வந்தமர்ந்தான் கார்த்தி. இவன் வேற என்கிற எரிச்சலுடன் கண்களை திறந்தவன், என்னடா வேணும் உனக்கு? இல்லை, நீ போன வேகத்துக்கு இன்றைக்கே சக்தியை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன்னு நினச்சேன், கடைசியில் ஒரு பெருச்சாலியை பலி கொடுத்துட்டு வந்திருக்க என்றான் கிண்டலாக. டேய், நீ வர வர ரொம்ப ஓவராக போகிற. சரி சொல்லு, அவள் என்ன சொன்னா, என்ன பண்ணா? அவள் என்னை கண்டுபிடிச்சிட்டாடா. அப்புறம் என்று கன்னத்தில் கை வைத்தபடி கதை கேட்க ஆரம்பித்தான். நிச்சயமாக என்னை ஏற்றுக்குவான்னு தான் தோணுது. அவள் மனசில் என் மேலே அபிப்பிராயம் இல்லாமல் என்னை கண்டு கொள்ள முடியுமா சொல்லு? முடியாது. அதை தான் சொல்கிறேன், நான் இங்கே தான் இருக்கேன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்போது நாளை காலையில் ராஜினாமா கடிதம் வரும் என்றான் அசால்ட்டாக. டேய், எதிர்பாராததை எதிர்பாருங்கள் கேசவ்ஜி. நீ இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சா இங்கேருந்து விலகி போகத்தான் பார்ப்பா. அப்போ என் மேலே அவளுக்கு துளி கூட பிரியம் இல்லையா? எல்லாம் இருக்குது, அதுக்காக உடனே வந்து என் பிராணநாதான்னு விழுவான்னு நினச்சியா? பொண்ணுங்க மனசை ஜெயிக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை கேசவா. ஹசன் பிரதர்ஸை மிரட்டி நம்ம காலில் விழ வைக்கலாம், ஆனால் காதல் அப்படி இல்லை. அவங்களா உன் மேலே நம்பிக்கையை வைத்து வந்தால்தான் உண்டு. வர வைக்கிறேன்டா, மிரட்டி இல்லை, என்னுடைய காதலால்.